Welcome to Active Contracts Tamil. So என்னோட நேம் கிருஷ்ணமூர்த்தி. நான் SEBI register advisor கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்காக மட்டுமே. ஸோ நம்ம ஒரு 4 டாபிக் சொல்லியிருந்தோம்: skills, discipline, risk management and capital management. So இதில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற டாபிக் அப்படின்றது டிசிப்ளின். ஸோ இந்த டிசிப்ளின் அப்படின்னா என்ன, மார்க்கெட்டில் டிசிப்ளின் அப்படின்றது என்ன இருக்கக்கூடும் அப்படின்றது இருக்கும். ஸோ இதில் வந்து அந்த டிசிப்ளினோட எல்லாமே கம்பைன் பண்ணி இருக்கும். அந்த ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டும் கேபிட்டல் மேனேஜ்மெண்ட்டும் சில சில இடத்துல நம்மளுக்கு வந்துட்டு போகும். அப்போ இந்த டிசிப்ளின்றது என்ன அப்படின்னா, டிசிப்ளின் அப்படின்றது ஒரு நாளைக்கு நான் ஒரு ட்ரேட் எடுப்பேன், ஆர் 2 ட்ரேட் எடுப்பேன் அப்படின்னா தான் அதை மட்டும்தான் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுதான் டிசிப்ளின். அதை வந்து கம்பைன் பண்ணி கொண்டு போகணும். ஒரு 1 or 2 trades தான் நான் வந்து எடுக்க போகிறேன், அதுக்கு மேலே நான் வந்து எடுக்க போகிறது கிடையாது அப்படின்னா அதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி கொண்டு போகிறீங்க அப்படின்னா அதான் டிசிப்ளின். இதுக்கப்புறம் ஒரு விஷயம் இருக்குது, ஒரு அதிகபட்ச ஓவர் ட்ரேடிங்கை கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு. நீங்கள் இந்த ஓவர் ட்ரேடிங் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, ஏகப்பட்ட வீடியோஸ். சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரு நாளைக்கு மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆனோடனே ஒரு ரேஞ்சை போய் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த ரேஞ்சிலேருந்து அகெயின் கீழே வருவாங்க, சரிங்களா? ஒரு ஓப்பன் ஆனதுக்கப்புறம் ஒரு மார்க்கெட் வந்து ஒரு ஹையோ இல்லை ஒரு லோவோ டச் பண்ணுறாங்க அப்படின்னா ஓப்பன் ஆனோடனே அந்த லோவை டச் பண்ணிவிட்டு ஒரு ரேஞ்ச் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அகெயின் ரிவர்சல் ஆவாங்க. இல்லை மேலே போய் ஹையை வந்து டச் பண்ணிவிட்டு அகெயின் ரிவர்சல் ஆவாங்க. இவ்வளவு தான் வந்து ஒரு நாளைக்கு. அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை ட்ரேட் இருக்கும்னு நீங்களே சொல்லுங்கள். ஓப்பன் ஆனோடனே மேலே போகும்போது ஒன் ட்ரேட், ஓப்பன் ஆகி அந்த ரெசிஸ்டன்ஸ் எடுத்துகிட்டு ஒரு சப்போர்ட் எடுத்துகிட்டு ரிவர்ஸ் ஆகும்போது ஒன் ட்ரேட், அவ்வளோதான். அப்போ ஒரு நாளைக்கு 1 or 2, அதிகபட்சம் 3, இவ்வளவு தான் மார்க்கெட்டில் வந்து ட்ரேடே இருக்கும். இதை தாண்டி நீங்கள் போய் இன்னும் 10 ட்ரேடு, 15 ட்ரேடு, 30 ட்ரேட், 40 ட்ரேட் பண்ணுறது அப்படின்றது நீங்கள் மார்க்கெட் ரேஞ்சை சரியாக ப்ரெடிக்ட் பண்ணலன்னு அர்த்தம். அப்போ ரேஞ்சை நீங்கள் சரியாக ப்ரெடிக்ட் பண்ணி அதுக்குள்ளே நீங்கள் எடுக்கிறது தான் டிசிப்ளின். அப்போ ஒரு லெவல்ஸ் நீங்கள் எடுக்கிறீங்க, ஒரு டேட்டாஸ் வச்சு அனலைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த லெவல்ஸுக்கு மார்க்கெட் வர்ற வரைக்கும் நீங்கள் அலோவ் பண்ணணும். மார்க்கெட் வரட்டும், அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். வந்ததுக்கப்புறம் உங்களுடைய டெசிஷன் மேக்கிங் எடுங்க. இல்லை அது வர்ற வரைக்கும், அது வர்றதுக்குள்ளே நான் இப்போ ஒரு 100 பாயிண்ட்ஸ், let's say ஒரு 100 பாயிண்ட் போகிறாங்க மார்க்கெட்டு, ஆல்ரெடி 70 பாயிண்ட் ரீச் ஆகிட்டாங்க. நீங்கள் அது வரைக்கும் சப்போஸ் வேறு ஏதோ ஒர்க்கில் இருக்கீங்க, நீங்கள் மார்க்கெட் பார்க்கலன்னு வச்சுக்கலாம். அப்போ அந்த 30 பாயிண்ட் நீங்கள் போகும்போது இந்த 30 பாயிண்ட் அங்கே தான் போக போகிறாங்கன்றது கன்ஃபார்ம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ நான் போய் அந்த 30 பாயிண்ட்டுக்குள்ளே நான் போய் ட்ரேட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி போகிறது தான் தப்பு. அப்போ நீங்கள் ஒரு எட்ஜில் போகாமல் மிட் பாயிண்ட்லேயே உள்ள ஒரு அது ட்ராவல் ஆகிற இடைப்பட்ட தூரத்தில் நீங்கள் போய் மாட்டிக்கிறீங்க. ஸோ அது வந்து டிசிப்ளின் கிடையாது. டிசிப்ளின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு எட்ஜ் நீங்கள் கால்குலேட் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா அந்த எட்ஜில் வரும்போது அது எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்களோ அதை பொறுத்து ட்ரேட் எடுக்கணும், சரிங்களா? ட்ரேட்ஸை வந்து அதை பொறுத்து தான் எக்ஸிக்யூட் பண்ணணும். அதை விட்டுட்டு இடையில போய் மிட் பாயிண்ட்லேயே ஒரு ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளேயே நீங்கள் போய் மாட்டுறது அப்படின்றது உங்களுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வீடியோவில் சொன்ன அந்த ஸ்கில்ஸ் இல்லாதது தான் காரணம். அப்போ இந்த டிசிப்ளின் அப்படின்றது ஓவர் ட்ரேட் இருக்கக்கூடாது. ஒரு நாளைக்கு 1 or 2 trades தான் இருக்கணும். இதுக்கப்புறம் என்னென்னா மார்க்கெட்டை வந்து சேஸ் பண்ணக்கூடாது ரொம்ப. அதை வந்து இப்போ மேலே போயிட்டு இருக்க மார்க்கெட்டை கீழே விழுந்துட்டாங்க, அகைன் மேலே போவாங்க, அகைன் இந்த buy on dip sell on ரைஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அப்போ அந்த ஒவ்வொரு டிப்லையுமே நம்ம போய் பை பண்ணுவோம், இல்லை ஒவ்வொரு ரைஸ்லையுமே நம்ம போய் செல் பண்ணுவோம்னு சொல்லி நம்ம மார்க்கெட்டை சேஸ் பண்ணக்கூடாது. ஆரம்ப அந்த அந்த செல் ஆன் ரைஸ் அப்படின்றாங்கன்னா அந்த செல் ஆன் ரைஸ் ஸ்டார்டிங்லேயே நீங்கள் அதை ஃபைண்ட் அவுட் பண்ணுற மாதிரி இருக்கணும். இல்லை பை ஆன் டிப் அப்படின்னா அதை வந்து ஸ்டார்டிங்லேயே ஃபைண்ட் அவுட் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை அது ஒரு ரேஞ்சில் போய் முடிச்சுட்டு அகைன் அங்கேருந்து ப்ராஃபிட் புக்கிங்கோ இல்லை ஷார்ட் கவரிங்கோ வரும்போது அந்த இடத்துல நம்ம ட்ரேட்ஸ் எக்ஸிக்யூட் பண்ணுற மாதிரி இருக்கும். இடையில போய் ஓடிட்டு இருக்க, ரன் ஆகிட்டு இருக்க, ஒன் சைடு ட்ரெண்டு போயிட்டு இருக்க மார்க்கெட்டில் உள்ளே போய் அகைன், ஏன்னா ஒரு ரீடெஸ்ட் அப்படின்றது ஒரு செல் ஆன் ரைஸ் ஆகட்டும் இல்லை பை ஆன் டிப் ஆகட்டும், அந்த டிப் எதுன்றது உங்களுக்கு தெரியாது. ஸோ நம்மளா ஒரு கால்குலேஷன் வச்சுட்டு இங்கேருந்து தான் ரிவர்சலில் போகும் அப்படின்னு நம்ம நினச்ச ஒரு கால் சைடை வாங்குறோம்னு வைங்க. ஸோ அந்த டிப் வந்து கரெக்டான டிப்பாக இல்லாமல் அகைன் இன்னும் கொஞ்சம் டிப் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆயிரும். அப்போ நீங்கள் ஒரு ரேஞ்ச் செட் ஆகும்போது, ஒரு மார்க்கெட்டோட ட்ரெண்டு ஸ்டார்ட் ஆகும்போது முடிஞ்ச அளவுக்கு அதில் ஏர்லியராக போகிறதுக்கு பார்க்கணும், இடையில போய் மாட்டிக்கக்கூடாது. ஓகேங்களா? இது வந்து அந்த மார்க்கெட்டுடைய ஸ்ட்ரக்சரை தெரிஞ்சிச்சிங்க அப்படின்னா, ஸ்கில்ஸ் மூலியமாக தெரிஞ்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஏர்லியராக என்ட்ரி ஆகலாம். ஓகேங்களா? இது ஒரு விஷயம். பொதுவாகவே மார்க்கெட்டில் ஒரு ரேஞ்சுக்குள்ளே போகிறாங்க அப்படின்னா அந்த ரேஞ்சுக்குள்ளே வந்து 100 பாயிண்ட்ஸ் போகிறாங்கன்னா அந்த 100 பாயிண்ட்ஸையும் நம்ம பிடிக்கணும்னு பார்க்கக்கூடாது. ஸோ நம்மளுடைய ரிஸ்க் என்ன, நம்மளுடைய ரிவார்டு என்ன அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். லட்சம் உங்களுடைய ரிஸ்க் ரிவார்டு வந்து 1:2 இருக்குது அப்படின்னா அந்த 1:2 அப்ளிகபிள் ஆகும்போது மட்டும்தான் நீங்கள் உள்ள என்ட்ரி ஆகணும். அதுதான் டிசிப்ளின். சரிங்களா? அப்போ 1:1 வர்ற இடத்துல போய் நீங்கள் மார்க்கெட் ரேஞ்சே அவ்வளோதான் இருக்கும், 1:1 தான் இருக்கும். நீங்கள் அந்த இடத்துல போய் 1:2 இந்த இடத்துல வரும் அப்படின்னு சொல்லிட்டு போனீங்க அப்படின்னா அது வந்து டிசிப்ளினும் கிடையாது, ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டும் கிடையாது. நீங்கள் ஸ்கில்லை சரியாக லேர்ன் பண்ணலை அப்படின்றதுக்கும் அதான் அர்த்தம். அப்போ டிசிப்ளின்ற டாபிக்குள்ளே இது எல்லாமே வரும். ரெண்டாவது, இன்னைக்கு என்னுடைய கேபிட்டலுக்கு இவ்வளோ ப்ராஃபிட் அப்படின்றத நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த ப்ராஃபிட்டுக்கு மார்க்கெட் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் மார்க்கெட் எங்கே போனாலும் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணக்கூடாது. உங்களுடைய ரிஸ்க்குக்கான ரிவார்டு கிடச்சிருச்சு, உங்களுடைய கேபிட்டலுக்கான ரிசல்ட்டுக்கு வந்துருச்சு, ப்ராஃபிட்டோ லாஸோ, நான் இவ்வளோ தான் லாஸ் பண்ண போகிறேன், இவ்வளவு தான் ப்ராஃபிட் பண்ண போகிறேன்ற ஒரு ரெண்டு டெசிஷன் எடுத்துக்கோங்க. அப்போ அந்த இடத்துல அவ்வளோ ஸ்டாப் லாஸ் வர்ற இடத்துல தான் நம்ம என்ட்ரி ஆகணும். இல்லை நம்மளுக்கு அவ்வளோ டார்கெட் நம்ம ஒரு ஃபிக்ஸ் வச்சுப்போம்ல, இவ்வளோ தான் ஸ்டாப் லாஸ் இருக்கணும், இவ்வளோ தான் டார்கெட் இருக்கணும், ஒரு ஃபிக்ஸ் பண்ணி. ஸோ அந்த ரேஞ்ச் எந்த இடத்துல அப்ளிகபிள் ஆகுதோ அங்கே மட்டும்தான் என்ட்ரி ஆகணும். ஸோ அதை விட்டுட்டு இன்னும் மார்க்கெட் போவாங்க, இது நம்மளுடைய ரேஞ்சுக்கு இன்னும் போவாங்க, ரேஞ்ச் இன்னும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது அப்படின்றதெல்லாம் நீங்கள் ஒரு ப்ராபபிலிட்டியாக அனலைஸ் பண்ணி வச்சுருந்தாலும் சரி, அனலைஸ் பண்ணாமல் சும்மா பொத்தாம் பொதுவாக போய் அந்த இடத்துல போய் ட்ரேட் எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ரிஸ்க் ரிவார்டில் ரிஸ்க் மட்டும் போயிடும், ரிவார்டு கிடைக்காது நிறைய இடத்துல. அப்போ அதுவுமே டிசிப்ளின் இல்லாத ஒரு விஷயம். எந்த இடத்துல நம்மளுடைய ரேஞ்ச் செட் ஆகுது, ஒரு 100 பாயிண்ட் இருக்காங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு 70 பாயிண்ட் எடுத்துட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு 20 பாயிண்ட் ரன் ஆனவுடனே நம்ம ஒரு என்ட்ரி வச்சிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு 30 பாயிண்ட் வந்து நம்ம டார்கெட் வச்சிருக்கோம், 20 பாயிண்ட் ஸ்டாப் லாஸ் வச்சிருக்கோம்னா அப்போ அந்த 30 to 20 50 பாயிண்ட்டில் பேலன்ஸ் 50 பாயிண்ட் இன்னும் போவாங்களே, அதுக்கும் நம்ம ஹோல்டு பண்ணலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அப்போ நீங்கள் எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணுறீங்களோ உங்களுடைய risk reward, maximum risk reward அப்படின்றத 1:1 அப்படின்னு தான் ஃபிக்ஸ் பண்ணணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த 1:1 ரிஸ்க் ரிவார்டு அப்படின்றது எல்லா நாளுமே மேக்ஸிமம் கிடைக்கக்கூடும். அதையுமே நீங்கள் ஃபர்தராக ஒரு கன்சிஸ்டண்ட்டாக கொண்டு போகலாம். அப்போ 1:2 எங்கெங்கெல்லாம் கிடைக்கும், நான் 1:2 மட்டும்தான் எடுக்கணும் அப்படின்னா அந்த 1:2 எந்தெந்த மார்க்கெட்டில் அப்ளிகபிள் ஆகுமோ அங்கே தான் போய் எடுக்கணும். ஸோ இந்த இடத்துல என்னுடைய ரிஸ்க் வந்து இவ்வளோ தான், ஒரு லட்சம் ஒரு 50 பாயிண்ட்டுக்கு நான் எடுக்கிற 0.5 டெல்டாவுக்கு ஒரு 25 பாயிண்ட் எனக்கு வந்து ரிஸ்க் கிடைக்குதுன்னா அதான் என்னோட ரிஸ்க் ரிவார்டு வந்து வந்துடும், இதுக்கப்புறம் மார்க்கெட் மூவ் ஆகும் அப்படின்னு சொல்லி ஜஸ்ட் ஒரு கெஸ்ஸில் போகவே கூடாது. ஒரு அனலிட்டிக்கில் முக்கியமாக நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணி போகணும்.
மார்க்கெட்டே இவ்வளோ தூரம் தான் போவாங்கன்னு தெரிஞ்சால் மட்டுமே நீங்கள் போகணும், இல்லைன்னா போகக்கூடாது. ஸோ டிசிப்ளின்றதில் எல்லாமே இருக்குது, ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டும் இருக்குது, கேபிட்டல் மேனேஜ்மெண்ட்டும் இருக்குது. அப்போ ஒரு 2 lakhs வச்சுருக்கீங்க அப்படின்னா, ஒரு ஆப்ஷன் பையிங் பண்ணுறீங்க அப்படின்னா, ஆப்ஷன் பையிங்கோ இல்லை செல்லிங்கோ பண்ணுறீங்கன்னா, செல்லிங் பண்ணுறீங்கன்னா உங்களால் ஒரு 1 லாட் தான் பண்ண முடியும். பட் பை பண்ணோம் அப்படின்னா உங்களுடைய ப்ரீமியத்தை பொறுத்து நீங்கள் நிறையா பண்ண முடியும். அப்போ இல்லை என்னோடய கேபிட்டலுக்கு நான் நிறைய எடுக்க முடியும், நிறைய லாட்ஸ் எடுக்க முடியும்னு சொல்லி நிறைய லாட்ஸ் எடுக்கக்கூடாது. அதுவும் தவறான செயல். முடிந்த அளவுக்கு நீங்கள் ஒரு பிகினராக இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் ஒரு 1 year, 6 months to 1 year வரைக்கும் be a 1 lot trader. ஒரே ஒரு லாட் மட்டும் எடுத்து பழகுங்க. அந்த ஒரு லாட் எடுத்தீங்கன்னா தான் உங்களுடைய டிசிப்ளின் அப்படின்றது கரெக்டாக உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகும். ஸோ இது உங்களுக்கு மார்க்கெட்டுக்குள்ளே நீங்கள் உள்ள என்ட்ரி ஆகுறீங்க, be a 1 lot trader. அப்போ 1 லாட் ட்ரேடராக இருக்கும்போது உங்களுடைய டிசிப்ளின் ஓரளவுக்கு பாதுகாக்கப்படும், ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டும் ஓரளவுக்கு பாதுகாக்கப்படும், கேபிட்டலும் பாதுகாக்கப்படும். நீங்கள் எந்தெந்த இடத்துலலாம் போய் 1:2 வைக்கிற இடத்துல போய் திடீர்னு 1:2 இன்றைக்கி அதிகமாக கிடைக்கும், ஸோ அந்த இடத்துல போய் நான் வந்து நிறைய கேபிட்டல் நிறைய லாட்ஸ் எடுக்க போகிறேன், ஏன்னா இன்றைக்கி 1:2 கிடைக்கும்ல அப்படின்னு சொல்லி போனீங்க அப்படின்னா மார்க்கெட்டை சப்போஸ் திரும்பிட்டாங்க அப்படின்னா அதிகபட்ச ஸ்டாப் லாஸ் ஆகிடுச்சு. நீங்கள் 1 லாட் 1 லாட்டாக போட்டு நீங்கள் வந்து ப்ராஃபிட் பண்ணி வச்சதை வந்து ஒரே நாளில் அதிகபட்ச லாட் போட்டு நீங்கள் லாஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் 1 லாட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த 1 லாட்லேயே கண்டினியூ பண்ணி கொண்டு போங்க, சரிங்களா? கொண்டு போயிட்டு உங்களுக்கு கான்ஃபிடென்ட் எப்போ அதிகமாக பில்ட் ஆகுதோ, உங்களுடைய அனலைஸ் மேலே உங்களுடைய ஸ்கில்ஸ் மேலே எப்போ கான்ஃபிடென்ட் அதிகமாக பில்ட் ஆகுதோ அப்போ நீங்கள் லாட் சைஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். அதர்வைஸ் வந்து be a 1 lot trader எப்பயுமே, சரிங்களா? ஏன்னா ஒரு கேபிட்டல் அதிகமாக வச்சிருக்க, ரொம்ப ரொம்ப அதிகமாக வச்சிருக்க யாருமே வந்து அந்த கேபிட்டலுக்கு ஃபுல் கேபிட்டலையும் டெப்ளாய் பண்ணி எடுக்க மாட்டாங்க. அவங்க ஒரு பர்சன்டேஜ் வச்சுருப்பாங்க, அதுக்குள்ளே தான் நம்ம பண்ணணும். அப்போ இதுக்கு அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து உங்களுக்கு எப்படி ஒரு கேபிட்டல் எவ்வளோ இருந்தால் அதில் எவ்வளோ டெப்ளாய் பண்ணலாம், ஸோ அதுக்குள்ளே எவ்வளோ ரிஸ்க் ரிவார்டு வைக்கலாம் அப்படின்றத பற்றி இது ஃபர்தராக வீடியோஸ் வரும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நன்றி, வணக்கம்.